திருநெல்வேலி பேருந்து நிலையத்தில் 7000 ரூபாயுடன் கீழே கிடந்த பணப்பையை காவல் நிலையத்தில் ஒப்படைத்த பள்ளி மாணவருக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. திருநெல்வேலி திருமால் நகரைச் சேர்ந்த சரவணகுரு என்ற மாணவர் பாளையங்கோட்டையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். இந்நிலையில் நேற்று மாலை பள்ளி முடிந்து வீடு திரும்பும் போது திருநெல்வேலி பேருந்து நிலையத்தில் 7000 ரூபாயுடன் பணப்பை ஒன்று கீழே கிடந்துள்ளது. இதனை கண்ட சரவணகுரு பணப்பையை எடுத்து அருகே உள்ள பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். பள்ளி மாணவரின் நேர்மையான செயலை அறிந்ததும் காவல் உதவி ஆணையர் காமராஜ் பள்ளி மாணவருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். மேலும் காவல் உதவி ஆய்வாளர் ஹரிஹரன் திரைப்பட பாடல் மூலம் மாணவர் சரவணகுருவிற்கு வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். நான் தந்த அன்பிற்கும் தாய் தந்த பண்பிற்கும் பூமாலை காத்திருக்கும். Very good.
கீழே கிடந்த பணப்பையை காவல் நிலையத்தில் ஒப்படைத்த பள்ளி மாணவர் சரவணகுருவிற்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பாளையங்கோட்டை தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயிலும் சரவணகுரு பேருந்து பயணத்தில் பயணி ஒருவர் தவறவிட்ட 7000 ரூபாயையும் பணப்பையையும் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து சூப்பர் ஹீரோ ஆகியுள்ளதாக பாராட்டியுள்ளார். இனிமையான பாடல் மூலம் மாணவனை பாராட்டிய காவல் ஆய்வாளர் ஹரிஹரனுக்கும் மாணவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் குறிப்பிட்டுள்ளார்.